Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் வேலைவாய்ப்பு பதிவை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய வானிலை ஆய்வு மையத்தில் இருக்கக்கூடிய உதவியாளர் வேலைவாய்ப்பை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்திய வானிலை ஆய்வு மையத்தில் காலியாக உள்ள 134 administration assistant, project scientist 1, 2, 3E இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான என்ன குவாலிஃபிகேஷன், என்ன காலி பணியிடங்கள் எத்தனை, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ இந்த பிரிவுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா, இது முற்றிலும் மத்திய அரசுக்கான வேலைவாய்ப்பு. இந்திய வானிலை ஆய்வு மையத்தில் மொத்த காலியிடங்கள் 134 கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஆன்லைன் மூலமாக தான் நம்ம இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும். லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 14/12/2025இல் கொடுத்துருக்காங்க. இதுக்கான அதிகாரப்பூர்வமான இணையதளம் கொடுத்துருக்காங்க. www.mha.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ இதுக்கான பணியிடங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 107 பணியிடங்களும், சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் 25 பணியிடங்களும், அட்மின் அசிஸ்டன்ட் 2 பணியிடங்கள், மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 134 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அட்மின் அசிஸ்டண்ட்டுக்கு ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். அது மட்டும் இல்லைங்க, கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே இது சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா bachelor of degree in science, அதாவது ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கலாம், அல்லது computer science, computer application, electronics, instrumentation, IT, telecommunication இதில் ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அடுத்து ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் டிகிரி, அதாவது எம்எஸ்சியில் இயற்பியல், கணிதம், வானியல், வானிலையியல், வளிமண்டல அறிவியல், மின்னணுவியல், கணினிவியல் இதில் ஏதாவது ஒரு பிரிவில் படிச்சிருக்கணும். அல்லது பிடெக், பிஇயில் குறைந்தபட்சம் 60 மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான கல்வி தகுதி பார்த்துட்டோம். ஸோ வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா 18 வயது பூர்த்தியடைந்தவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 50 வயசுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் அட்மின்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 30 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு பிடிஎஃப்ல சென்ட் பண்ணுறேன், நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, எப்படி செலக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்க அப்படின்னா, தகுதியான நபர்களிடமிருந்து வரப்பட்ட அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்லேருந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அடுத்து பர்சனல் இன்டர்வியூ வச்சுட்டு தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, இந்த ஜாபுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா 24/11/2025லேருந்து 14/12/2025க்குள்ளே இந்த வெப்சைட்டில் imd.gov.in அப்படிங்கிற சைட்டில் போயிட்டு நாம் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் வெப்சைட் நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.